அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். இனியவை நாற்பது செய்யுள் இருபத்தி நான்கு. வெல்வது வேண்டி வெகுளாதான் நோன்பு இனிதே, ஒல்லும் துணையும் ஒன்று உய்ப்பான் பொறை இனிதே, இல்லது காமூற்றி இரங்கி இடர்படார் செய்வது செய்தல் இனிது. தான் வாழ்க்கையிலே உயர்வட வேண்டும் என்று நினைப்பவன் தான் எட்ட வேண்டிய உயரத்திற்கு செல்லுகிற பொழுது கோபம் இல்லாமல் ஒரு தவம் போல தன் இலக்கை நோக்கி செல்வது என்பது இனிமையானது. எடுத்துக்கொண்ட வேலையை முடிக்க வேண்டும் என்ற ஆற்றல் உடையவனின் பொறுமையானது மிக மிக இனிது. நம்மிடம் ஒரு பொருள் இல்லையே என்பதனால் அதை நினைத்து வருத்தப்படாமல் இருக்கிற மனதும் இனிமையானதுதான் என்று சொல்லுகிற செய்யுள். மீண்டும் செய்யுள். வெல்வது வேண்டி வெகுளாதான் நோன்பினிதே, ஒல்லும் துணையும் ஒன்று உய்ப்பான் பொறை இனிதே, இல்லது காமற்று காமுற்று இரங்கி இடர்படார் செய்வது செய்தல் இனிது. நன்றி, வணக்கம்.